Pelvic inflammatory டிசீஸுங்கிறது என்னென்னவோ நமக்கு தொந்தரவு பண்ணும். ஆரம்பித்தவுடன் மிக அதிகமான வயிற்று வலி இருக்கலாம், காய்ச்சல் அதிகமாக வரும், வெள்ளைப்படுதல் இருக்கும், வெள்ளைப்படுறது வந்து கெட்ட வாசனை கூட இருக்கலாம், வயிற்று வலி தாங்க முடியாத வயிற்று வலி இருக்கும். இது மாதிரி தொந்தரவுகளோட பெண்கள் வருவாங்க. அவர்களுக்கு வயிற்றை நாம பார்க்கும்போது எந்த இடத்துல தொட்டாலும் மிக அதிகமான வயிற்று வலி இருக்கும். அவர்களுக்கு கர்ப்பப்பை வாயிலிருந்தோ பிறப்புறுப்பிலிருந்தோ என்ன கிருமிகள் வளருது அப்படின்னு பார்க்கும்போது மெயினாக அது பாக்டீரியாவாக இருக்கலாம், அல்லது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொனேரியாவாக இருக்கலாம், அல்லது கிளாமைடியல் கிருமியாக இருக்கலாம். ஸோ அதை எடுத்து நாங்கள் கல்ச்சருக்கு கொடுப்போம். அதுவும் இல்லாமல் அல்ட்ராசவுண்ட் அப்படிங்கிறத பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு ரெண்டு கருக்குழாயும் வீங்கி சீக்கோர்த்து இருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அது பேர் பயோசால்பிங்ஸ். ஸோ இது மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டுபிடித்து உடனடியாக அதற்கு தகுந்த மாத்திரைகள் அல்லது நரம்பின் வழியாக ஊசிகள் போட்டு இதை குணப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது.